ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பேருந்தில் ஒரு நாள். கொஞ்சம் நகரையா? நான் நகர்ந்து இடம் விடுவதற்குள் என்னை உரசியபடி உட்கார்ந்தான் அந்த மனிதன். கடாமீசையும் மல்ஜிப்பாவும் பழ வாசனையும் அந்த மனிதனை பற்றிய ஒரு அறிமுகத்தை கொடுத்தாலும் அவன் அணிந்திருந்த கோல்டு ஸ்டாப் வாட்சும் தங்கச் செயினும் அவன் பின்னே பேருந்தில் அவனோடு ஏறிய இரண்டு ஆட்களும் அவன் கொஞ்சம் ஏடாகுடமான ஆளாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை உணர்த்திற்று. இருந்தாலும் வார்த்தையில் கொஞ்சம் நாகரிகம் வேண்டாமா? அரசு பணியில் சமூக நல அதிகாரியாக பணியாற்றும் என்னிடமே இப்படி என்றால் மற்றவரிடம் இந்த மனிதன் எப்படி நடந்து கொள்வான் என்று நினைத்தபடி என் மனைவியை நகரச் சொல்லி கொஞ்சம் தாராளமாகவே அவனுக்கு இடம் விட்டேன். அவனுடைய ஆட்கள் இருவருக்கும் இடம் கிடைக்காமல் போகவே இந்த மனிதன் அவர்களை பார்த்து ஏன் உட்காரல என்று வினவ, இல்லைன இடமில்லை என்றார்கள். உடனே அந்த மனிதன் என்னிடம் திரும்பி நீ எங்கே இறங்கணும் என்று ஒருமையில் விழித்தான். நான் ஊரை குறிப்பிட்டேன். இதோ இன்னும் நாற்பது கிலோமீட்டர் தான் வந்துடும், நாங்கள் ரொம்ப தொலைவு போகணும், நீங்கள் ரெண்டு பேரும் எந்திரிச்சு இப்படி நின்றுக்கிடுங்க என்றவன் அவன் ஆட்களிடம் இங்கன குந்திக்கிடுங்கப்பா என்றான். ஏதோ நான் என் மனைவியோடு எழுந்து அவர்களுக்கு இடம் விட்டதைப் போல. நான் அந்த மனிதரிடம் நாங்கள் ஏன் நிற்கணும், நீங்கள் தான் இப் நீங்கள் தானே இப்போ ஏறுனீங்க என்றேன். ம், ரிசர்வேஷன் செய்திருக்கிறாயா, எந்திரிடா, சரிதான் என்று இறைந்தான். அதற்குள் அக்கம் பக்கத்து பயணிகள் கவனிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் ஒருவரும் ஒன்றும் பேசவில்லை. ஏன் மரியாதை இல்லாமல் பேசுறீங்க, நான் எழுந்திருக்க மாட்டேன். அந்த மனிதன் ஆக்ரோஷமாக எழுந்தான். என் காலரை பிடித்து என்னை தூக்கினான். என் மனைவி ஐயோ என்ன அநியாயம் இது, கேட்கறதுக்கு ஆள் இல்லையா என்று கூச்சலிட நடத்துனர் என் இருக்கைக்கு விரைந்து வந்தார். என்ன சார் கலாட்டா? கண்டக்டர் கேட்க, டேய் போடா அப்பால பிஸ்கோத்து என்று அவரை அந்த மனிதன் தள்ளிவிட அவர் விசிலடித்து வண்டியை நிறுத்தினார். எனக்கு சில இருக்கைகள் பின்னால் இருந்த ஒருவர் எழுந்து வந்து தான் கஸ்டம்ஸில் பணிபுரியும் அதிகாரி என்று அறிமுகப்படுத்தி கொண்டார். ஏன் சார், நான் பார்த்துட்டு தான் வந்தேன், வண்டியில் ஏறி ஏன் இப்படி கலாட்டா செய்றீங்க என்று அந்த மனிதனை கேட்டார். வாடா மச்சான், உடம்பு ஒத்தனம் கேட்குதா என்றபடி அவர் முகத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டான் அந்த மனிதன். தடுமாறி விழுந்தார் அந்த அதிகாரி. பிறகு ஆவேசமாக எழுந்து வந்து உன்னை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன செய்கிறேன் பார் என்றார். ஏல, உன்னை இங்கேயும் உதப்பேன், ஸ்டேஷன்லையும் வச்சு உதப்பேன்டானா என்றபடி அந்த மனிதன் மீண்டும் அவரை ஓங்கி ஒரு அறை விட்டான். கைகளால் அவரை பிடித்து தள்ளி காலால் அவரது மார்பில் ஓங்கி ஒரு உதை விட்டான். இதற்குள் சில பயணிகள் ஓ என ஓலமிடவும் நடத்துனர் ஓடிச் சென்று ஓட்டுநரிடம் விளக்க ஓட்டுநர் எழுந்து வந்தாள். அதற்குள் அந்த அதிகாரியை காப்பாற்ற போன என்னையும் அந்த மனிதர் முகத்தில் அறைய என் மூக்கு கண்ணாடி தெரித்து விழுந்தது. வந்த ஓட்டுநரிடம் அந்த மனிதன், டேய் நீ போய் வண்டியை ஓட்டு போறியா இல்லை முகரையை பேக்கட்டுமா மிரட்டவும் கொஞ்சம் ஒடிசலாக இருந்த ஓட்டுநர் பயந்து போய் வண்டியை ஸ்டார்ட் செய்ய போனார். அதற்குள் என்னையும் என் மனைவியையும் தரதரவென அந்த மனிதரின் ஆட்கள் கையை பிடித்து இழுக்க, ஐயா விட்டுருங்க, நான் இங்கேயே இறங்கிடுறேன் என்றேன் நான். அவசர அவசரமாக என் மனைவியும் லக்கேஜுகளை எடுத்துக்கொண்டு இறங்கினாள். எங்களுக்காக பரிந்து வந்து அடிபட்ட அந்த அதிகாரியும் எங்களோடு இறங்கி கொண்டார். அந்த அதிகாரி உதறி வீங்கி கடைவாயில் ரத்தம் கசிய ஆடையெல்லாம் கிழிந்து பார்க்க பாவமாக இருந்தது. கொஞ்ச தூரம் நடந்து சென்று ஒரு கூட்டு ரோட்டை அடைந்தோம். அங்கே ஒரு டீ கடை பெஞ்சில் அந்த அதிகாரியை, அவர் பெயர் தண்டபாணி, அமர்த்தி குளிர்ந்த நீரில் அவரது நெற்றி உதடுகளை துடைத்து விட்டேன். கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி கொண்டோம். என்ன சார் ஆச்சு, ஏதாச்சும் ஆக்சிடென்ட்டா கேட்டபடி ஒரு சிறு கும்பல் எங்களை சூழ்ந்தது.
பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்கு விசாரித்தார் அவர். முதலில் புகார் கொடுக்க வேண்டும் என முடிவு செய்து ஒரு டாக்ஸி ஏதேனும் அந்த பக்கம் கிடைக்குமா என்று விசாரித்தோம். அதற்குள் ஒரு சோப் கம்பெனி வேன் ஒன்று வரவே அதன் டிரைவரிடம் கேட்டுக்கொள்ள பத்து நிமிடங்களில் பக்கத்து ஊர் காவல் நிலையத்தில் நாங்கள் இருந்தோம். அந்த காவல் நிலையம் பெரியதாக இருந்தது. டிஎஸ்பி இருப்பதாக தெரிய அவர் அறைக்குள் நுழைந்து எங்களை அறிமுகப்படுத்தி கொண்டோம். எங்களுடைய கந்தல் கோலத்தையும் வாங்கிய அடிகளின் தடயங்களையும் பார்த்தவர் நாங்கள் நடந்ததை விளக்கவும் ஆவேசமாகி போனார். நாங்கள் பயணித்த பேருந்து அந்த ஊரில் அரை மணி நேரம் சாப்பாட்டிற்கு நிற்கும் என்று கூறியவர் உடனே ஒரு சப் இன்ஸ்பெக்டரை அழைத்து ஜீப்பில் சென்று அந்த முரடர்களை பிடித்து வர பயணித்தார். ஒருவேளை பேருந்து புறப்பட்டிருந்தாலும் பக்கத்து ஊர் வரை விரட்டி பிடித்து அந்த ஆட்களை கொண்டு வர வேண்டும் என்றும் உத்தரவிட்டார். எங்களை ஒரு புகார் எழுத சொன்னார். நாங்கள் தனித்தனியாக எழுதி கொடுத்தோம். அந்த குண்டர்கள் எங்கே அகப்பட போகிறார்கள் என்று நினைத்திருந்த எனக்கு ஒரு இருபது நிமிட நேரத்தில் ஜீப்பிலிருந்து அந்த மூன்று தடியர்களோடு இறங்கிய சப் இன்ஸ்பெக்டரை பார்த்ததும் ஆச்சரியமாக போயிற்று. காவல்துறையின் திறமையை எண்ணி மனதுக்குள் ஒரு சபாஷ் போட்டேன். வாங்கடா டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க என்று டிஎஸ்பி அவர்களை அவர்களின் பாஷையிலே வரவேற்றது மனதிற்கு சந்தோஷமாக இருந்தது. நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க, நான் இவங்களை கவனிக்கிறேன் எனவும் நாங்கள் வெளியே வந்து அமர்ந்தோம். உள்ளே கோபாவேசமாக இருந்த டிஎஸ்பியின் குரல் சிறிது சிறிதாக சுரம் குறைந்து மட்டுப்பட்டு கொண்டே வந்து சற்றைக்குள் ஹாசியங்கள் மலிந்த சாம்பாஷணையாக உருமாறி சிரிப்பலைகளாக எங்கள் செவிகளில் பாயவே நானும் நண்பர் தண்டபாணியும் துணுக்குற்றோம். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று நாங்கள் விழித்து கொண்டிருக்கையில் சிரித்தபடி அந்த மூவரோடும் டிஎஸ்பி அந்த அறையை விட்டு வெளியேறி வந்த காட்சி எங்களை நிலைகுலைய செய்தது. டிஎஸ்பி அந்த மூவரையும் ஜீப்பில் ஏற்றி சல்யூட் அடிக்காத குறையாக கை குலுக்கி டிரைவரிடம் ஏதோ கூறி மரியாதையாக அனுப்பி வைத்தார். என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று ஜீரணிக்க இயலாமல் நாங்கள் ஸ்தம்பித்து நிற்பதை பார்த்த டிஎஸ்பி ம் வாங்க என்று உள்ளே அழைத்தார். மணியடித்து காஃபிக்கு ஆர்டர் கொடுத்தார். என்னை பார்த்து அவர் இந்த தொகுதி mla தம்பி சார், ஏதோ பகவானின் அவதாரம் என்பது போல் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினார். அதுக்கென்ன இப்போ? தண்டபாணி கேட்டார். இதை பாருங்க, சின்ன விஷயம், இதை விட்டு தள்ளுங்க, கொஞ்சம் தண்ணி சாப்பிட்ருக்கார், அந்த வேகத்தில் கொஞ்சம் நிலை தடுமாறிட்டார், அதை போய் ஏன் வீணா பெருசுப்படுத்துவானேன்? ஏன் சார் குடிச்சிருக்காங்க, ரவுடித்தனம் அட்டூழியம் செய்திருக்காங்க, இதை இவ்வளவு சாதாரணமாக சொல்றீங்க? என்ன இப்ப கொலையா செஞ்சுட்டாங்க? ம் நீங்கள் சொல்றதையெல்லாம் சட்டப்படி நிரூபிக்க முடியுமா? யோசனை பண்ணுங்க. நீங்கள் சொல்றதுக்கு என்ன சாட்சி இருக்கு? அவர் பேச்சு திசை திரும்பியது. நாங்கள் வாங்கின இந்த அடிகள் காயங்கள் போதாதா? இதெல்லாம் ஒரு தடயமா? சிரித்தபடி பஸ் படியிலே வழுக்கி விழுந்தா கூட இந்த அடிபடுமே. இவரே வக்காலத்தை வாங்குவார் போல இருந்தது. நான் செய்வதறியாது அவரையே பார்த்திருக்க அவர் உடனே, ஏம்பா எஃப்ஐஆர் போட்டுட்ட இல்லையா? அந்த புகாரை கொண்டு வா. கான்ஸ்டபிளிடமிருந்து நாங்கள் கொடுத்த புகாரை பெற்று எங்கள் கண் எதிரிலேயே கிழித்து போட்டார். நாங்கள் அதிர்ந்தோம். ஏன் சார், உங்க தம்பி தம்பி பொண்டாட்டிக்கு இப்படி நடந்தாலும் இதைத்தான் செய்வீங்களா? அப்ப பெரிய மனுஷங்க கிட்ட மோதிக்கிட்டு எங்க தலையில மண்ணவாரி போட்டுக்க சொல்றீங்களா என்றார் அமைதியாக. அவர் அகராதியில் அராஜகவாதிகள் பெரியவர்களாகிவிட்ட போது போலீஸ்காரர் என்பவர்களும் அத்தகைய பெரிய மனிதர்களின் அடியாட்கள் தானே. நாங்கள் அமைதியாக வெளியேறினோம்.